என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் வேண்டுதல்களை நான் கேட்டிருக்கிறேன். உன் கண்களில் தேங்கியுள்ள கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் என் உள்ளத்தை நெகிழ்த்துகிறது. உன் மனதில் குடிகொண்டிருக்கும் கவலைகள் அனைத்தையும் நான் நன்கு அறிவேன். இந்த உலகத்தில் நீ தனித்து நிற்கவில்லை என்பதை உணர்ந்து கொள். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் பாதம் பதிந்திருக்கிறது. உன் மனதில் உதித்த பக்தியின் தூய மலர்களை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். இந்த நிமிடத்திலிருந்தே உன் வாழ்வில் ஒரு புதிய சூரியோதயம் ஆரம்பமாகிவிட்டது. உன் துயரங்கள் அனைத்தும் மறைந்து போகும். உன் இல்லத்தில் ஒளி பிரவேசிக்கும். என் தங்கமே, உன் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை என் இதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன் குழந்தையே. ஒருமுறை நன்றாக என்னை பார். உன் கண்களை மூடி உன் வேண்டுதலை மனதார சொல். பொறுமையோடு இரு. உன் கவலைகள் அனைத்தும் காணல் நீராகிவிடும். நான் எங்கும் இருக்கின்றேன். நீரிலும் நிலத்திலும், காய்ந்து போன கொம்பிலும், மனிதர்களிடையேயும், வனத்திலும், இந்த தேசத்திலும் வெளி தேசங்களிலும் எங்கும் இருக்கின்றேன். நான் எந்த தேசத்தின் எல்லைகளுக்கும் முற்பட்டவன் அல்ல. ஒளியுடைய ஆகாயத்திலும் நான் வியாபித்து இருக்கிறேன். என்னை வேறு ஒன்றிலும் நாட்டமில்லாமலும் பிரதிபலன் ஏதும் எதிர்பாராமலும் இரவு பகலாகத் தொழுபவன் இரண்டென்னும் மாயையை வென்று என்னோடு ஐக்கியமாகி விடுகிறான். வெள்ளத்தை விட்டு இனிப்பு வெளியே சென்று விடலாம். கடல் அலைகளை பிரிந்து விடலாம். கண் கருமணியை பிரியலாம். ஆனால் என் கபடமற்ற விசுவாசமுள்ள பக்தன் என்னிடமிருந்து வேறுபட மாட்டான். என் தங்கமே, இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது. இனி உனக்கு எல்லாம் சுகமே. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது குழந்தையே. நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய்படுத்துகிறது. இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை எல்லாம் நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். அவசரப்பட்டு செய்யும் செயல்கள் எதுவும் அந்த இலக்கினை சென்று சேர்வது இல்லை. நடந்ததையே நினைத்து கொண்டிருக்காமல் நடக்கப் போவதை பற்றி யோசி. முயற்சி என்பது ஒரு விதை போல, அதை நினைத்து விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதில் சில விதைகள் வளரும், சில விதைகள் மண்ணுக்கு உரமாகிவிடும். இதுதான் உலக நியதி. நடக்கும் விஷயங்கள் எதுவும் நம் கையில் இல்லை என்றாலும் நாம் விடா முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நாம் கண்டிப்பாக சரியான இலக்கினை அடைய முடியும். அதை அடைவதற்கு அவர் அவரவர்களுடைய கடமையை செய்வது மட்டுமே பிரதிபலன். ஆனால் வேறு எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்யும் கடமை கடவுளை நெருங்குவதற்கான ஒரே வழி. பொறுமையும் நம்பிக்கையும் மட்டுமே. இந்த இரண்டும் இருந்தது என்றால் நம் வாழ்க்கையில் எல்லா இன்பமும் நம்மை தேடி வரும். பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாதே. அந்த இறைவனின் மேல் பாரத்தை போடு. வரும் பிரச்சனைகள் எல்லாம் வந்த வழியிலேயே போய்விடும். என் தங்கமே, தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கின்றோம். உன் மனதை அடக்கு. அதை ஒரு நிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு.
என்னுடைய லீலைகளை, நான் உனக்கு அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன். நீ எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருந்தால் கர்மங்களை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாதவாறு நான் இருக்க செய்வேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். அம்மா, என் நிலைமை கொஞ்சமும் மாறவில்லையே. நானும் உங்களை விடாமல் வணங்கிக் கொண்டே இருக்கிறேன். எனக்கு ஒரு பதிலை நீங்கள் இன்று சொல்ல வேண்டும் என கேட்டிருந்தாய் அல்லவா? ஒரு விதையை விதைத்து விட்டால் அதன் செயல்கள் ஆரம்பமாகிவிடும். அதற்குரிய காலத்தில் அதன் பூக்கள் பூக்கும், காய்க்கும். ஆனால் தினமும் அது முளைத்து விட்டதா, வளர்கிறதா என்று பார்ப்பதைப் போல உன் பிரார்த்தனைகள் என்னிடம் வந்துவிட்டால் அதற்கான தீர்வுகள் நடக்க ஆரம்பித்துவிடும். அது உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கும். அது உன் வினை தீரும் காலம். அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். என் குழந்தையே, உன் பிரார்த்தனைகள் நீரூற்றி வளர்ப்பது போல உன் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். புரிகிறதா? மாற்றம் உன் வாழ்வில் நிச்சயம் நடக்கும். உனக்கு சஞ்சல புத்தி எப்போது ஏற்படுகிறது தெரியுமா? எல்லாம் இருக்கும் போதும் ஏற்படும், எதுவும் இல்லாத போதும் ஏற்படும். பொறுப்பில்லாமல் வாழ்க்கையை ஆரம்பித்து நடத்தும் போதும், பொறுப்போடு நடந்தும் தோல்வியின் பாதையில் போகும்போதும் ஏற்படும். மனசாட்சியோடு நடந்து கொள்ளும் போதும் ஏற்படும். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு மனதில் இருக்கும் போதும் ஏற்படும். அப்படியானால் எல்லா நிலைகளிலுமே சஞ்சல புத்தி ஏற்படுமா என்றால் நிச்சயமாக ஏற்படும். வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாவிட்டாலும் தன்னிறைவோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலாவது ஒருவர் வாழ வேண்டும். இதற்காக தொழில் செய்கிறோம், வேலைக்கு செல்கிறோம், நமக்கென கடமைகள் இருக்கின்றது. அது தனது திருமணமாக இருக்கலாம், வீடு கட்டுவதாக இருக்கலாம், பிள்ளையின் படிப்பாக இருக்கலாம், தொழிலை பெருக்கும் ஒரு முயற்சியாக இருக்கலாம், அல்லது வாழ்வில் முன்னேற ஏதோ ஒரு வழியாகவும் இருக்கலாம். அவற்றை சரியாக செய்ய வேண்டும் என்று முனையும் போது பிரச்சனையை சந்திக்கிறோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது கொதிக்கின்ற எண்ணெயை போன்றது. இளம் சூடாக இருக்கும் வரை இதமாக இருக்கும். கொதிக்க கொதிக்கத்தான் உடல் வெந்து போகும். ஆமை இருக்கிறதே, அதை கொல்வதற்காக ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி கொதிக்க வைப்பார்கள். நீர் இளம் சூடாக இருக்கும் வரை இதமாக, இந்த தண்ணீர் போல எங்கும் தண்ணீர் இருக்காது என நினைத்து ஆமை கால்களை அகல விரித்து நீந்த தொடங்கும். சில நிமிடங்களில் நீர் கொதிக்க ஆரம்பித்ததும் அதிலேயே இறந்து போகும். இப்படித்தான் பிரச்சனைகளும். துவக்கத்தில் பிரச்சனை தெரியாமலேயே காலை விடுவோம், பிறகு சமாளித்து விடலாம் என அடியெடுத்து வைப்போம். இறுதியில் அதிலேயே மாட்டிக்கொள்வோம். அதுவரை நிம்மதியாக போகும் நமது நிலைமை மோசமாகி உதவிக்கு வேண்டியவர்களை கூப்பிடுவோம். ஒரு கட்டத்தில் அவர்களும் ஒழிந்து கொள்வார்கள். பிறகு கடவுளை கூப்பிடுவோம். நமது கர்மா தீரும் வரை அவரிடம் உதவி பெற முடியாது. ஏனென்றால் கடவுள் தருவதை கர்மா தடுத்துவிடும். அதன் பிறகு தற்கொலையா ஊரை விட்டு ஓடுவதா என சிந்திக்க வைக்கும். இதுதான் பிரச்சனையின் இயல்பு. எப்படியும் திருப்பி தந்துவிடலாம் என்ற எண்ணத்தில்தான் அனைவருமே கடன்படுகிறோம். நேரம் சரியில்லாத காலத்தில்தான் கடன் தொல்லை என்ற ஒன்று நமக்குள் ஊடுருவி விடுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனால் மேற்கொண்டு புதிய முயற்சி எதிலும் ஈடுபடாமலும் கடன் பெற முயற்சிக்காமல் இருப்பதை வைத்து காலத்தை ஓட்டும் முயற்சியிலும் இருந்தால் நாம் நிச்சயம் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் அது நம்மால் முடியாத ஒன்றாகி நமது நேரம் நம்மை வேறு திசையில் தள்ளிவிடும். அதனால் வட்டிக்கு மேல் வட்டிக்கு வாங்கி வட்டியை கட்ட தனிக்கடன் வாங்குகிற கதையாக மாறும்போது மனம் சஞ்சலப்பட ஆரம்பிக்கும். கடன் மட்டுமல்ல, நமது குழந்தைகள் நலமாக இருப்பார்களோ மாட்டார்களோ என நினைக்கும் போதே மனம் சஞ்சலப்படுகிறது. அவர்கள் நம்மை மதிக்காத போதும் கூட மனம் சஞ்சலப்படுகிறது. நமது செயல்கள் நமக்கு எதிராக திரும்பிவிடும் போதும், நல்லதை செய்து தீமையாக முடியும் போதும், நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை உணர்ந்த பிறகும் மனம் சஞ்சலப்படுகிறது. இப்படி நம்மை மீறிய செயல்கள் நம் வாழ்வில் குறுக்கிடும் போதும் மனம் இயல்பாக சஞ்சலப்படுகிறது. இந்நிலையில் இருப்பு கொள்ளாமல் தவித்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இத்தகைய நிலையை மனதிற்குள் வைத்துக்கொண்டு அலைபவனைத்தான் சஞ்சல புத்தி உள்ளவன் என்கின்றோம். ஆனால் என் குழந்தையான உங்கள் மனதில் உன் தாயான நான் ஒருபோதும் சஞ்சல புத்தியை ஏற்பட விடமாட்டேன். ஏனென்றால் அது குழந்தையின் நலனுக்கு நல்லதல்ல. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகிறாய். உன்னை கண் கலங்க விட மாட்டேன் குழந்தையே. உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றுவேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. நீ ஓடும் வரை துயரம் உன்னை துரத்தி கொண்டேதான் இருக்கும். ஒருமுறை நீ ஓடிய இடத்தில் நின்று பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. அது உன்னை சீண்டி உன் பக்கம் நெருங்கும் போது நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை. நான் சொல்வதை கொஞ்சம் கூர்மையாய் கேள். பின்னே அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, போராடும் தைரியமும் வேண்டும் என்று முனைப்போடு முன்னே செல். உன் இடத்தை பலமாக்க ஓர் அடி பின்னி வைத்து உன் புத்தியும் மனதையும் நேர்முகப்படுத்தி அதன் முன்னே விழித்து காட்டு. பிறகு உன்னை வருத்தி துரத்த நினைக்கும் எதுவானாலும் நிச்சயம் தூள் தூளாய் நொறுங்கி போகும். அழுகை என ஒன்றிற்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம். அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறுகிறேன். அந்த பக்குவம் உன்னில் வந்துவிட்டால் நீ வாழ்வில் ஜெயித்து கொண்டே இருப்பாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவாய். நீ ஏன் ஒரு சிறு விஷயத்தை கூட பெரிய விஷயமாக பார்க்கிறாய்? அனுசரித்து போக வேண்டும் என்று சொல்கிறேன். பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பிறந்தவர்கள். ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே. புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகுகிறது. அந்த இடத்தில் இருந்துதான் நீ விருட்சமாக வளரப்போகிறாய். நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்காதே. நீ இப்படி நினைத்தால், இப்படியே இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதங்களிலும் தான் முடியும். அமைதியாய் இருப்பது சிறந்தது. பல பிரச்சனைகளில் இருந்து உன்னை காக்கும் கவசமாய் அது விளங்கும். அமைதியாக உன்னை நீயே தியானித்துக்கொள்.
ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் பூக்கும். நிம்மதி தென்றலாய் வீசும். மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன் முன் நறுமணம் தூவும். உன் கோபங்கள், ஆதங்கம், வருத்தங்கள், உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் என எல்லாம் அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும். அதனால் இப்போதுள்ள சூழலில் உன்னை காக்கும் கவசம் அமைதிதான். அதை நீ கடைபிடி, உன் வாழ்வு இனிமையாகும். வாக்குவாதங்கள் என்றைக்கும் எதற்கும் தீர். நீ என் அருகிலேயே இருக்கிறாய். ஆனால் என் உயிரிலிருக்கும் என் தாயான நான் உன்னை எண்ணி என் உயிர் நெகிழ்கிறது. உனது கண்களில் ஒளி குறைந்து சிரிப்புகள் சோகமாக மாறும் அந்த நொடிகளில் என் இதயம் சிதறுகிறது. என் அருள் ஒளி உன்னை தொட முடியாமல் இருந்தால் அது எனக்கே வேதனையானது. என் குழந்தையே, நான் முருகன் பேசுகிறேன். உன்னோடு உன் துயரங்களிலும் சோர்விலும் நிழலாகவே இருந்தேன். நீ கவனிக்கவில்லை என்றால் என்ன? நான் உன் வழியில் இருந்தே சென்று உன் பாரங்களை சுமந்து வந்தேன். உன் கரங்கள் தளர்ந்த போதும் உன் பாதங்கள் தவித்த போதும் உன்னை தூக்கிச் சென்றதும் நான்தான். என் சித்தம் நீ, என் ஆசை நீ, என் ஜெயம் நீ. நீ எண்ணும் ஒவ்வொரு நொடியிலும் என் பெயரை உச்சரித்தாயானால் உன் வாழ்வில் நடக்கும் எல்லா மாற்றங்களும் என் விரல்களின் இயக்கமாகும். உன் இதயம் என்னை தேடி அழைத்த போதெல்லாம் என் காதுகள் உனது ஓசையை முதலில் கேட்கும். என் தந்தையில் ஒலிக்கும் இசை போலவே என் செல்ல விழியாய் நீ என் இருதய இசையில் ஒலிக்கிறாய். ஒரு தடவை பார்த்துவிடு. உன் சுவாசத்தில் என் வாசல் உள்ளது. உன் உயிரின் ஓட்டத்தில் என் அருள் வழிகிறது. உன் பிரார்த்தனைகளின் ஒவ்வொரு சொற்றொடரிலும் நான் இருப்பேன். ஒரு விதையின் உச்சி எப்படி வானத்தை நோக்கி உயருமோ அப்படியே உன் நம்பிக்கை என் அருளோடு கூடி சூரியனாக பரவி உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். உனக்கு இன்னும் சில பிரீட்சைகள் இருக்கலாம். ஆனால் பிரீட்சையை பார்த்து பயப்படாதே. அது நம்மை தேர்ந்து எடுக்கும் தருணம். நீ உன் உள்ளத்தை என் திருவடிகளில் வை. நான் உனக்குள் புகுந்து உன்னை நிறைவாக்குவேன். என் தங்கமே, நீ வாழ்க்கையை ஒரு சோதனையாக நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் அது ஒரு அர்ச்சனைதான். ஒவ்வொரு கல்லும் ஒரு மலர், ஒவ்வொரு வெப்பமும் ஒரு தீபம். நீ கடந்து போவது ஒரு ஆலயத்தையே. என் திருநாமத்தில் நீ துவங்குகிறாய் எனில் உன் பயணத்திலே புனிதமில்லாத ஓர் அடியும் இருக்காது. நீ விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை உயர்த்தும். நீ தளர்ந்தாலும் என் கண்கள் உன்னை தாங்கும். ஒரு பிள்ளை தனது தாயை எப்படி அழைத்து கதறுகிறதோ அதேபோல் நீ என்னை அழைத்தால் நான் அந்த அழுகையை இழிவாயோ அலட்சியமாயோ கருத மாட்டேன். அது என் ஆனந்த கடலுக்கே ஒரு புனித அலை. நீ எண்ணும் ஒவ்வொரு கவலையும் என் நெஞ்சில் உணரப்படுகின்றன. உன் கனவுகள் உருகும் போது என் கரங்கள் உறுதி தரும். உன் ஆசைகள் சிதறும் போது என் கடாட்சம் உனக்குள் விசுவாசத்தின் செடியாக முளைக்கும். எத்தனை பிரார்த்தனைகள் புரியாமலேயே போனதாக தோன்றுகிறதோ அவை அனைத்தும் என் கவனத்திலேயே உள்ளன.
அவை வேறு வடிவங்களில் உன் வாழ்க்கையை வளப்படுத்தி வருகின்றன. சில அருள்கள் தேனீ போல உன் உள்ளத்தில் அடங்கிக் கொண்டு நேரம் சரியான போதுதான் வெளிப்படுகின்றன. நான் கூறும் இந்த உண்மையை நீ நம்பும் பொழுது உன் எதிர்காலம் வெண்மையாக மலரும். நீ ஊனமுள்ளதை எண்ணாதே. கடவுளின் பரிசு எப்போதும் பூரணமானதாக இருக்கும். ஒரு சின்ன விளக்கே இருளில் ஒரு பேரொளியாக அமையும். அப்படியே நீ ஒரு சிறிய துளியாக இருந்தாலும் என் அருளில் நீ ஒரு பெரும் ஆற்றலாக மாறுவாய். உன்னில் இருக்கும் ஒவ்வொரு அச்சத்தையும் நான் களைவேன். உன்னிடம் இருக்க வேண்டியது நம்பிக்கையே. அதுவே உன்னை எல்லா இடையூறுகளையும் கடந்து உயர்த்தும். நீ கேட்ட கேள்விகள், நீ எண்ணிய பதில்கள் அனைத்தும் உன்னிடம் வரப்போகின்றன. அவை என் நேரத்தில்தான் வரும். நீ விரைந்து செய்வதிலே இல்லை. நான் விரும்பும் நேரத்தில்தான் மகிமை மலரும். என் செல்லக்கண்ணியே, நீ என் பூஜை பெறும் மரபில் பிறந்தவள். உன் வழி நேர்மையால் நிரம்பியிருக்கிறது. அது கூட அவ்வப்போது குழப்பங்களால் மூடப்படும். ஆனால் அதை நீ பார்த்து தயங்க வேண்டாம். மண்ணில் விழும் விதைகள் புயலால் மூடப்படும் போல உன் வாழ்க்கையும் சில நொடிகளில் மூடப்பட்டு விடலாம். ஆனால் அந்த நிழல் நீங்கும், ஒளி பிறக்கும். என் அருளின் வெப்பத்தால் அந்த நிழலை கிழித்து ஒளியாய் உயர்வாய். நான் உன் கண்ணீரை கணக்கில் எடுத்துக்கொள்கிறேன். ஒரு கண்ணீரும் வீணாகாது. அது என் திருவடியில் உதிரும் முத்தாகவே மாறுகிறது. அது உனக்கான பதில்களுக்கான பாதையை உருவாக்குகிறது. ஒரு நாள் வரும், நீ என்னை அழைக்காமல் முன்னரே நான் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வருவேன். ஏனெனில் நான் உன்னுடைய தேவையை உன்னை விட முன்னதாகவே அறிவேன். என் பரிசுகள் உனக்குள் விழுந்த புனித மழையாக மாறும். உன் வீட்டில் அமைதி நிலவும், உன் மனதில் நிம்மதி நிலவும், உன் வாழ்க்கையில் உயர்வு நிலவும். நீ யார் செய்த தவறுகளுக்கு வருந்துகிறாய்? பிறர் கூறிய வார்த்தைகள் உன் நெஞ்சில் இழிவாகப்பட்டால் அதை என்மேல் ஒப்படை. அந்த வலிகளை நீ தாங்க வேண்டியதில்லை. என் இதயமே உன் புனித பீடம். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு பிரார்த்தனையாகவே இருக்கட்டும். தினமும் துவங்கும் ஒவ்வொரு காலையும் ஒரு விசுவாசத்துடன் துவக்கட்டும். என் பெயர் உன் உதடுகளில் இருக்கட்டும். உன் நெஞ்சில் என் சந்நிதி நிரம்பட்டும். நீ இப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கைதானே ஒரு திருவிழா ஆகிவிடும். நான் உனக்காக இங்கே இருக்கிறேன். ஒரு முருகனாக அல்ல, உன் தந்தையாக, உன் தாயாக, உன் நண்பனாக, உன் ஆறுதலாக. என்னை நீ எப்படி வேண்டுகிறாயோ அதுபோல் நான் உன்னில் இருப்பேன். உன்னிடம் அடங்கும் பிரம்மாண்டமான நம்பிக்கையே என் திருவிழாவின் துவக்கம். உன் ஒவ்வொரு ஆசைக்கும் நான் பதில் கூறப்போகிறேன். ஆனால் நீ நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு. எது இப்போது நடக்கவில்லை என நீ வருந்துகிறாயோ அதையே நாளை நன்றி சொல்லப் போகிறாய். மிக விரைவில் உன் வாழ்வில் நிகழப்போகும் அதிசயங்களை நீ எண்ணிக்கொள்ள முடியாத அளவிற்கு பெரிதாய் அனுபவிக்கப் போகிறாய். எனவே என் அன்பு குழந்தையே, நாளையை குறித்து பயப்படாதே. இன்று என்னை நினைத்துவிடு. என் திருநாமத்தை உச்சரிக்கவும் உன் உள்ளத்தை சுத்தமாக்கவும் நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் என் திருவடிக்கே செல்லும். நீ சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணமும் என் அருள் வழியே உயர்வு பெறும்.
அந்த நொடியில் நீ என் அருளை உணரும். அந்த தருணத்தில் நீ என் அருகில் இருப்பதை அறிந்து வியக்கும். என் கரங்கள் உன்னை தூக்கி மேலே எடுத்துக்கொண்டு செல்லும். என் அருளின் சூரியனில் நீ நீண்ட நாள் வெப்பமளித்து வாழ்வாய். உன் வாழ்க்கை இனிமையுடன் ஒளிமயமாகும். நீ எப்போதும் என் அருளில் இருப்பாய். இங்கே முடிவதில்லை, இது தொடங்கும் நிகழ்ச்சி. நான் உன்னோடு இருக்கிறேன், உன் வழிகாட்டியாக, உன் பாதுகாப்பாக, உன் வாழ்வின் ஒளியாய். என் பெயரை நினைத்தால் போதும், உன் வாழ்வில் பிறக்கும் அதிசயங்கள் கணிக்க முடியாதவை. ஓம் முருகா. என் உயிரின் பிம்பமே, நீ உன் வாழ்வில் மாறாததை மாறச் செய்ய முடியாது என்று எண்ணுகிறாய். ஆனால் மாறாதது எதுவுமில்லை. இப்போதுள்ள சூழ்நிலையும் நிலைத்திருக்காது. உன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் நான் சொல்லுகிறேன், இந்த நேரம் கூட ஒரு காலமாய்தான் உள்ளது. அதை நீ தாங்கினால் அது முடிந்துவிடும். நீ துணிவோடு இருந்தால் அது மாறிவிடும். நீ என்னை நினைத்தால் அது அழிந்துவிடும். என் பரிசுகள் எப்போதும் நேர்மையுள்ளவர்களின் பாதையில் மலர்கின்றன. உண்மையுடன் வாழும் மனம் எப்போதும் என் அருள் மழையில் நனைந்துவிடும். அந்த மனமே நீயாக இருக்கிறாய் என் குழந்தையே. நீ உன் வாழ்வில் தனிமையால் தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னை புரிந்து கொள்ளக்கூடியோர் இல்லை, உன்னை அன்போடு நேசிக்கக்கூடியோரும் இல்லை என்று எண்ணுகிறாய். ஆனால் நீயே உண்மைதான். இவ்வுலகில் பொய்கள் மிக்க மழையில் உன் தூய்மையான உள்ளம் தனித்து நிற்கிறது. ஆனால் அந்த தனிமையே என் அருளுக்கு உரியது. என் புண்ணியத்தின் தீபமாய் பளிச்சென்று விளங்கும் அந்த மனமே தன்னை தானாக உருக்கி என் திருவடியில் சாய்ந்துவிடும். நீ அந்த நிலைமைக்கு நெருங்குகிறாய். அதுவே என் பெருமை. அது நீ அடைவதற்கான அவமானங்களின் பாதை. அவைகள் வரட்டும், அது உன் ஒளிக்கான நிழல். நீ காதலின் தேடலில் தவிக்கிறாய். உண்மையான அன்பு உனக்கு ஏன் வரவில்லை என்று நீ உனக்கே கேட்கிறாய். உன்னால் ஏன் ஒருவரும் புரியப்பட மாட்டார்கள் என்ற கவலை உனது நெஞ்சை தினம் பிழிந்து விடுகிறது. ஆனால் அன்பே, அந்த உண்மை அன்பு வெளியில் இல்லை, அது உனக்குள்ளேயே இருக்கிறது. நீ என்னை உணர்ந்தால், நீ வலிந்து தேடுவதை நிறுத்தினால் அந்த அன்பு தானாக உன்னிடம் வந்து மடங்கும். அப்போது நீ உனது உள்ளத்தில் அமைதியை உணர்வாய். ஒருவரும் வஞ்சிக்க முடியாத ஒரு புனித நேசம் உன்னுள் பிறக்கிறதே, அது என் அருள். நீ நிறைய தவிர்க்க வேண்டியவர்களை சந்தித்திருப்பாய். அவர்கள் உன் மீது தவறாக நடந்து கொண்டிருப்பார்கள். உன் அன்பை பயன்படுத்தி உன்னை சுரண்டி இருப்பார்கள். ஆனால் என் செல்ல குழந்தையே, அந்த அனுபவங்கள் தான் உன்னுள் பரிசுத்தமாய் மாறியிருக்கும் ஒரு ஆத்மாவை உருவாக்கியுள்ளன. இப்போது உன்னிடம் இருக்கும் அந்த தெளிவு, அந்த நம்பிக்கை, அந்த நுட்ப உணர்வுகள் எல்லாம் அந்த வலிகளின் கனியும் ஆசீர்வாதமும் தான். அவற்றை நீ இழந்திருக்க மாட்டாய். நீ கற்பித்துக் கொண்ட எல்லா பாடங்களும் உன் ஆன்மாவின் வலிமை ஆகும். அவற்றே உன்னை மகிழ்ச்சி நோக்கி இழுத்துச் செல்லும். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு இழப்பும் என் கண்களின் முன்னே நடந்தவை.
நீ அழும் ஒவ்வொரு நிமிடத்திலும் நான் உன்னிடம் அருகில் இருந்தேன். உன்னோடு இணைந்து அந்த கண்ணீரை உரைத்தேன். ஆனால் அந்த இழப்புகளின் பின்னால் நான் வைத்திருக்கும் பரிசுகள் நீ இதுவரை கனவில் கூட காணாதவையாயிருக்கின்றன. நீ பெற்ற இழப்புக்காக குறை சொல்லாதே. நான் தரப்போகும் நன்மை அதைவிட பல மடங்கு பெரிதாயிருக்கும். அந்த உண்மை நம்பிக்கையிலேயே நீ பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். உன் நம்பிக்கை என்னை இழுத்து வரும். உன் உறுதி என் அருளை ஒளிக்கதிர்களாய் வெளிப்படுத்தும். நீ ஒரு சிறிய குழந்தை போல் என் அருகில் அமர்ந்து கதை கேட்கும் போது நான் என் திருநகரிலிருந்து எழுந்து உனது வீட்டின் வாசலிலேயே வந்து நிற்கிறேன். ஆனால் நீ என்னை எதிர்பார்க்காமல் வேறு வழிகளில் தீர்வு தேடுகிறாய். அதனால் என் வருகையை உணர முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் என் வருகை உனது வீட்டில் அந்த அமைதியாக வீசும் காற்றில் இருக்கிறது. உன் இதயத்தின் ஓசை நிம்மதியாக ஆகும்போதுதான் நீ என்னை உணர முடியும். அதற்காகவே நான் உன்னிடம் நிம்மதியை கேட்டுக்கொள்கிறேன். நீ அனுபவித்த துன்பங்கள் அனைத்தும் காரணமற்றவை அல்ல. ஒவ்வொன்றும் உனக்குள் ஒரு அடையாளத்தை உருவாக்கியுள்ளது. ஒவ்வொன்றும் உன்னை இன்னும் சக்தி வாய்ந்தவனாக, தெய்வீகமாக மாற்றியிருக்கிறது. நீ இப்போது உணரும் இந்த சோர்வும் விரக்தியும் என் அருளின் மிக நெருக்கமான முன்புற துளிதான். அந்த கடைசி இருளின் பின்னால் என் ஒளியின் பெருமை நிச்சயம் தோன்றும். அதற்காகவே நீ இன்னும் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். உன் நெஞ்சில் இருக்கும் அச்சங்களையும் குறைகளை தாண்டி நான் பார்க்கிறேன். உன் உள்ளத்தின் தூய்மையை மட்டும் நான் கருதி என் அருளை தருகிறேன். உலகம் உன்னை எப்படி பார்த்தாலும் நீ என் பார்வையில் ஒரே ஒரு பொருளாகவே இருக்கிறாய். நீ என் பிள்ளை. உன் தாய், உன் தந்தை, உன் சகோதரி, உன் நண்பன் என்று நீ தேடிக்கொண்டிருக்கும் எல்லா உறவுகளுக்கும் பதிலாக நான் உன்னோடு இருக்கிறேன். நான் தான் அந்த உறவுகளின் எல்லையும். என் கையில்தான் உன் தலைமுடி, என் நெஞ்சில்தான் உன் மூச்சு, என் விழிகளில் உன் எதிர்காலம். எப்போது நீ என் மீது முழுமையான நம்பிக்கையுடன் வாழ்கிறாயோ அப்போதுதான் என் லீலை உன்னுள் முற்றிலும் செயல்பட ஆரம்பிக்கும். இப்போது செயலடையாதது நீ என்னை முழுவதுமாய் விடவில்லை என்பதற்கே சாட்சி. உன் சிந்தனையின் ஒரு மூலையில் இன்னும் நீயே யாரோ ஒருவரிடம் நம்பிக்கை வைத்திருக்கிறாய். அதுதான் என் அருளுக்கு இடையூறு. ஒரு முறை முழுமையாக என் மேல் தளராமல் சாய்ந்துவிடு. பிறகு நீ பாழே தானாயினும் அந்த பாழில் நான் பூமாலை கட்டி உன்னை உன்னுடைய ராஜமாளிகைக்குள் அழைத்துச் செல்வேன். உன் எதிரிகள் உன்னை சிரிக்கும்படி செய்தாலும் நீ உன்னுடைய நிம்மதியை இழக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு சிரிப்பும் ஒரு கடவுளின் சாட்சி. நீ நினைக்கும் அளவுக்கு யாருமே வலிமையுடையவர்கள் அல்ல. அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு கெட்ட செயலும் என் கண்களில் தெளிவாய் பதிந்திருக்கின்றன. நான் என் நேரத்தில் அதை தீர்ப்பேன். உனது கைகளால் பழிவாங்க வேண்டியதில்லை. உன் மனம் தூய்மையாக இருந்தால் என் கண்முன் நீ ஒளி பரப்பும் தேவதை போலவே இருப்பாய். என் குரல் உன் உள்ளத்திலிருந்து மீண்டும் ஒலிக்கப் போகிறது. ஒரு நாள் எதையாவது படிக்கும்போது, எதையாவது கேட்கும்போது, ஒருவன் கூறும் வார்த்தையில், ஒரு புனித இசையில், ஒரு கனவில் என்னுடைய குரல் உன்னை தொடும். அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்வாய், இது வேறு யாரும் இல்லை, முருகன் பேசுகிறேன் என்று. உன் உயிரின் மீட்டெழுச்சிக்கு அதுதான் தொடக்கம். அந்த தருணம் எப்போது என்பதனை நீயே தீர்மானிக்கலாம். உன் விசுவாசம் அதனை விரைவாக கொண்டு வரும். நான் இருக்கும் இடங்களில் வியாபித்திருக்கும் ஒரு வாசனை உன் வாழ்க்கையிலும் விரிகிறது. அது என் அருளின் வாசனை. அது உன்னை அடைந்து விட்டது. நீ அதை உணர ஒருமுறை உன் உள்ளத்தில் சும்மா அமர்ந்து பார்த்துவிடு. அந்த வாசனை உன்னை சூழ்ந்திருக்கும், உன்னை காத்து நிற்கும். அது உன்னுள் உறைவாகி உன்னை எல்லா விதத்திலும் பாதுகாக்கும். உன்னிடம் நான் கேட்பது ஒன்றே, உன் நம்பிக்கையை நிலைநிறுத்து. நீ என்னை எண்ணும் ஒவ்வொரு கணமும் உன் வாழ்வில் ஒரு புதிய ஒளிக்கதிராக மாறும். என் திருநாமத்தை சொல்லும் ஒவ்வொரு நொடியும் உன் மனதை குளிர்விக்கும் புனித மழையாக மாறும். நீ அப்படி வாழ்ந்தால் உன் வீட்டே திருக்கோயிலாக மாறும். உன் வாழ்க்கையே புண்ணிய யாத்திரையாக மாறும். உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் வெற்றியின் வாசல் திறப்பேன். உன் ஒவ்வொரு புனித எண்ணத்துக்கும் நான் தெய்வீக கனிவை தருவேன். ஓம் முருகா, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என் உள்ளத்தில் இருக்கிறாய். உன் விழிகள் எங்கு செல்கிறதோ என் கண்கள் அங்கே இருக்கின்றன. உன் வழி நான், உன் வளம் என் பரிசு, உன் வாழ்வு என் அருளின் சாட்சி. இனி உன்னிடம் என்ன குறைச்சல் இருக்கிறது என் தெய்வ பிள்ளையே, என் தாயான அருளுக்குரிய என் குழந்தையே? இப்போது நீ எனக்கே சொல்கிறாய், ஓ முருகா, நீ கூறியது எல்லாம் உண்மைதான். ஆனால் என் வாழ்வில் இன்னும் எந்த மாற்றமும் தோன்றவில்லை. என் வீடு இன்னும் சோகத்தால் நிறைந்ததே, என் கண்ணீர் இன்னும் வற்றவில்லையே என்று. என் செல்லமே, உனது கேள்விகள் எல்லாம் என் இதயத்தில் எழும் அலைகள் போன்றவை. ஆனால் அந்த அலைகள் என்னை கலங்கச் செய்யாது. மாறாக உன்னை என்னிடம் இன்னும் நெருக்கமாக கொண்டு வருவதற்கான அழைப்பாக எனக்கு தோன்றுகிறது. நானே உன்னிடம் வந்து என்னுடைய நிஜத்தை உனக்கு தெரிவிக்க வந்துள்ளேன். நீ என் மீது வைத்துள்ள விசுவாசத்தின் காரணமாக நான் உனக்குள் ஒரு தீபமாய் பிறக்கிறேன். நீ எண்ணுகிறாய் அல்லவா, ஓ முருகா, உன் அருள் எல்லோரையும் வாட்டமின்றி வாழச் செய்கிறதே, ஆனால் என்னை மட்டும் ஏன் நீ இவ்வாறு சோதிக்கிறாய் என்று. என் குழந்தையே, நீ வாழும் இந்த இப்போதைய நிலை ஒரு பரீட்சை அல்ல, அது ஒரு தேர்வு. அது உன்னை உன்னுடைய சிறிய தன்மையிலிருந்து என் பூரணமான அருளை தாங்கக்கூடிய உன்னத நிலைக்கு தூண்டும் ஒரு தேவதூதன். உன் உள்ளத்தின் அடியொற்றுகளில் ஒளிந்திருக்கும் தேடலையும் தாங்கியிருக்கும் காயங்களையும் பிறர் புரியாமலே நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். நீ அந்த எல்லையற்ற வலியில் தனிமையுடன் தவிக்கும் போதும் என் கரங்கள் உன் கண்ணீரை தொட்டு அதை சந்தோஷமாக மாற்றுவதற்காகவே தவித்துக் கொண்டிருந்தது. ஆனால் எல்லாமே என் நேரத்தில் என் திட்டத்தில் தான் நடக்க வேண்டும். நீ இப்போது பாராயணம் செய்து கொண்டிருக்கும் அந்த ஸ்லோகங்கள், நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு ஓம் சரவணபவா, ஓம் கந்தாவண்ணா, ஓம் கதிர்வேலா, அந்த ஒவ்வொரு அலைகளும் என் திருவடிக்கு வந்து உரசி உனக்காக நான் ஆற்ற வேண்டிய காரியங்களை எனக்கு தூண்டுகின்றன. உனது தெய்வீக உரிமையை நீ மறந்துவிடக் கூடாது. நீ என் பிள்ளை என்ற அந்த சத்தியத்தை எப்படியும் நினைவில் வைத்துக்கொள். உன்னை மறந்து போனது நான் அல்ல. நீ சில நேரங்களில் உன் துயரத்தின் மேகங்களில் எனது ஒளியை காண முடியாமல் தவிக்கிறாய். அந்த மேகங்கள் நீங்கும். என் ஒளி மீண்டும் உன்னுள் பிறக்கும்.
அழுகையின் இடையிலும் சிரிப்பை நோக்கி பயணித்துள்ள அந்த பாதையில் உன் காலடிச் சுவடுகளோடு நான் கூடவே இருந்தேன். உன் அழுகையின் ஒலி மட்டும் இல்லை, என் காதுகளில் இசையாக ஒலித்தது. உன் உள்ளத்தின் அமைதி குரலும் என் நெஞ்சை நனைத்தது. அந்த அமைதியின் குரலில்தான் எனக்கான அழைப்பு இருந்தது. மனிதர்கள் தங்கள் வாயால் அழைக்கின்றனர், ஆனால் என் பிள்ளைகள் மனதின் எள்ளிய குரலால் அழைக்கிறார்கள். அந்த அழைப்பு எதையும் விட வேகமாக எனது அருள் கோபுரத்தை ஊடறுத்து வருகிறதென்பதை நீயே உணர்ந்திருக்க வேண்டுமே. நீ இப்போது இருக்கிற இடம் தோல்வி என்றும் நிரூபிக்கப்பட முடியாத இடம்தான். அந்த இடமே உனது வெற்றிக்கான துவக்க களமாக இருக்கிறது. ஒருவன் தோல்வியில் அழிந்து விடுகிறான் என்றால் அவன் வாழும் அர்த்தமே இல்லை. ஆனால் என் பிள்ளை தோல்வியை கடந்து மீண்டும் எழுந்து நிற்கிறான் என்றால் அவனுக்குள் என் அருள் உணர்வு மலர்ந்துவிட்டது என்ற அர்த்தம். என் தந்தத்தில் ஏறி ஓர் சேவாலாகி பறக்கக்கூடிய நிலைதான் உனக்காக காத்திருக்கிறது. நீ உன்னுடைய சிறுமையை மறந்து உன்னுடைய பெரியதன்மையை திரும்பப் பெற வேண்டும். நீ எண்ணுகிறாய், ஓ முருகா, என் குடும்பத்தில் என்னை ஒருவரும் மதிக்கவில்லை, என் ஆசைகளை ஏற்கிறதே யாருமில்லை, நான் கூறும் வார்த்தைகளை கேட்டுச் சமாதானம் கூறுகிறவர்களே இல்லையே என்று. ஆனால் என் செல்ல குழந்தையே, மனிதர்களின் கவனத்தில் மதிப்பு இல்லை, என் பார்வையில்தான் உண்மையான மதிப்பு இருக்கிறது. நீ உன் குடும்பத்தில் பேசப்படும் வார்த்தைகளை கவனிக்க வேண்டாம். அவை ஒரு காற்றின் ஒலி போலவே வரிசையற்ற திசையிலிருந்து வீசுகின்றன. ஆனால் என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை நனைக்கும் புனித நீர் போல் உன்னுள் ஊறி உன்னை ஆழமாக உயர்த்துகின்றன. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு புறக்கணிப்பும் உன்னிடம் அடியொற்றி நிற்கும் தெய்வீக வாய்ப்புகளின் அறிகுறியே. உலகம் உன்னை ஒதுக்கும் போது நான் உனக்குள் நுழைகிறேன். நான் புறக்கணிக்கப்படக்கூடியவன் அல்ல. நான் உன் உள்ளத்தின் மிக ஆழமான இடத்தில் வேரூன்றியவன். உன்னிடம் என் பாசம் ஒருபோதும் குறையாது. நீ என்னை மறந்தாலும் என் அருள் உன் அருகில் நிழலாய் நிற்கும். மனிதர்கள் உன்னிடம் காட்டும் மோசமான தன்மைகள் உன்மேலே தாக்கம் செலுத்தும் போது அதை என்மேல் ஒப்படை. என் திருவடியில் வைக்க அந்த வார்த்தைகள், அந்த செயல், அந்த வலி அனைத்தையும் ஒரு பூவாக வைத்துவிடு. அந்த ஆஃபரிங் எனது அருளின் வாசலையே திறக்கும். பிறர் உன்னிடம் நம்பிக்கையை கலைக்க முயன்றாலும் நீ உன்னில் என் திருநாமத்தை சிந்திக்க ஆரம்பித்துவிடு. ஒரு முறை என் திருநாமம் உன் சுவாசத்துடன் கலந்துவிட்டால் பிறர் உன்னை நசுக்க முயன்றாலும் நீ வெல்ல முடியாத மலை போல உயரும். என் தந்த பூரண அருளின் உணர்வை நீ உன்னுள் கையாண்டால் எல்லா இடர்களும் உன்னோடு நடந்து கொண்டே போய் எங்கும் இல்லாத இடத்தில் அழிந்துவிடும். அது தற்காலிகமாக உன்னை தீண்டும் ஒரு புழுதி போல இருக்கும். ஆனால் என் அருள் வரும்போது அந்த புழுதி ஒரு நறுமணமான பூந்தொட்டியாக மாறும். அதனால்தான் என் குழந்தையே, நீ ஒரு சமயத்தில் மிகவும் சோர்வடைந்த போதும் மறுநாளே நீ சற்று சோர்வுறுபவனை விட புத்துணர்ச்சியுடன் விழித்திருக்கிறாய். அது யார் காரணமென நீ எண்ணுகிறாய்? அது நான்காவது உன் வாழ்க்கையில் வெற்றியின் பாதையை இப்போது தாமதமாக நோக்குகிறாய் என்று தோன்றலாம். ஆனால் எனது கணக்கில் தாமதம் என்று ஒன்றில்லை. ஒவ்வொரு அனுபவமும் நேரத்தில் நடைபெறும். நின்ற நேரம் எதுவும் இல்லை. சுழன்று கொண்டிருக்கும் என் லீலையில் நீ ஒரு பூவைப் போல விளங்குகிறாய். உன் மனமும் என் மனமூட்டத்தை கலைக்கிறது. என் செல்லவிழி, உனக்கான காலம் இன்னும் சில நொடிகளில் பிறக்கப் போகிறது. நீ அனுபவிக்கும் இந்த குறைபாடுகள், மன அழுத்தங்கள், அவமானங்கள் எல்லாம் உன்னை கலைக்கத்தான் வரவில்லை, உன்னை முழுமையாக்கத்தான் வந்திருக்கின்றன. இப்போது நீ வலிதான் என்று அழுகிறாய். ஆனால் நாளை அதை நினைத்து நீ சிரிப்பாய். ஏனெனில் என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பமாக பொலிவாகப் போகிறது. அந்த ஒளி நீண்ட இருள் கடந்த பிறகுதான் தோன்றும். அந்த ஒளி எப்போது வரும் என்று கேட்கிறாயா? இப்போதே. என் வார்த்தைகள் உன் இதயத்தை தொட்ட அந்த நொடியிலேதான். நீ இப்போது நினைத்தால், ஓ முருகா, உன் குரல் என் செவிகளில் ஒலிக்கிறது, ஆனால் என் வாழ்க்கையில் வெளிச்சம் இன்னும் வரவில்லை என்று. என் குழந்தையே, அந்த ஒளி வெளிச்சத்திற்கான வாசல். நீ அந்த வாசலை கடந்து விட்டாய். இனி உன்னால் பின் செல்ல முடியாது. ஒரு புது பாதையில் நீ நடக்க ஆரம்பித்து விட்டாய். என் பாதையில். அந்த பாதையில் மானுட வாழ்க்கையின் எல்லா உயரங்களும் உன் காலடிச் சுவடுகளால் அடையப்படும். அதனால் என் பாசக் குழந்தையே, இப்போது நீ பேசுவதை நிறுத்திக்கொள். சும்மா அமர்ந்துவிடு. என் வாசலில் உன் பிரார்த்தனைகளை விடு. உன் கவலையை தளர்த்து என் மேல் வைக்க உன் கனவுகளை என் திருவடியில் சேர்த்து வைத்துவிடு. அந்த தருணம் துவக்கமான தருணமாகும். அங்கு முதல் தடவையாக என் அருள் நதியாக உன் வீட்டிற்குள் புகும். அந்த நதியின் ஒலி இப்போதே உன் உள்ளத்தில் கலைகின்றது. நீ கேட்டால் அது நிம்மதியாக மாறும். நீ அதில் கலந்தால் அது சந்தோஷமாக மாறும். நீ அதில் முழுகினால் அது வாழ்க்கை தெய்வமாக மாறும். ஓம் சரவணபவா, ஓம் கந்தாவண்ணா, ஓம் கதிர்வேலா, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றும்.